அன்பான Shivani TV நேயர்களுக்கு வணக்கம். போன வீடியோல ஆசிரியர் பணி குறித்து போட்டிருந்தோம். ஸோ இப்போ நம்ம ஒரு பொருத்தம் பார்க்குறோம் அப்படின்னா, அந்த வரக்கூடிய பசங்க மனம் மகனா இருக்கக்கூடியவங்க பெரும்பாலும் என்ன எதிர்பார்க்குறாங்க, அல்லது அவங்க வீட்டில் இருக்கிறவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, எனக்கு வரக்கூடிய மருமகள் வந்து வேலைக்கு போவாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி துணை கேள்வியா கேட்டுறாங்க. ஸோ அப்ப சம்பாதிக்கும் மனைவி யாருக்கு? எல்லாமே பொதுன்ற போது சம்பாதிக்கும் கணவன் யாருக்கு அப்படின்னு நம்ம போட மாட்டோம். ஏன்னா அது வந்து உத்தியோகம் புருஷ லட்சணம்ன்றதுனால ஆண்களுக்கு சம்பாதிக்கிறது நிச்சயமா ஒரு கடமை, சரிங்களா? ஆனா பெண்களை பொறுத்த வரைக்கும் வீட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க, கவர்மெண்ட் ஸ்டாஃபா இருக்கிறாங்க, தனியார்ல ஒர்க் பண்றாங்க, சொந்த தொழிலும் பார்க்கறாங்க. ஸோ அந்த மாதிரி அமைப்புகள், அதாவது இப்ப இதை வந்து வேலைக்கு போகும் அப்படின்றத விட சம்பாதிக்கும், அது தொழிலா இருக்கலாம் அல்லது வேலைக்கு போகலாம். ஸோ அப்ப எந்த இதுவா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா சம்பாதிக்கும் மனைவி யாருக்கு அமையும் அப்படின்ற ஒரு அமைப்பை தான் வந்து இந்த வாரம் பார்க்க போறோம். ஸோ ஒரு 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 ஜாதகருடைய ஏழாம் பாவகம், ஏழாம் இடத்துனா என்னத்தை குறிக்கும் அப்படின்னா துணையை, வாழ்க்கை துணையை குறிக்கும். அப்ப ஒரு கணவனுக்கு வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய இடம் ஏழாம் இடம். கணவன் மனைவி எல்லாத்துக்குமே இதுவும். இப்ப நம்ம பார்க்க போறது மனைவி குறித்து தானே பார்க்க போறோம். அப்போ ஒரு ஜாதகத்துல ஏழாம் பாவகம் இது என்ன அப்படின்னா, ஏழாம் பாவகம் ஏழாம் அதிபதி, இவங்க அதாவது ஏழாம் பாவகமும் ஏழாம் அதிபதியும் சிறப்பா அமைஞ்சா வாழ்க்கை நிம்மதியா இருக்கும். நாம இப்ப பார்க்க போறது சம்பாத்தியத்தை பத்தி தான். அப்ப ஏழாம் பாவகத்துக்கு ஜீவனஸ்தானம் சொல்லக்கூடிய 10ஆம் இடம் எது வரும்னா, ஒரு ஜாதகருடைய 4ஆம் இடம் தான் அவருடைய துணையோட ஜீவனஸ்தானம் 10ன்னு வரும், சரிங்களா? ஒரு ஜாதகருடைய 4ஆம் பாவகம் 4ஆம் அதிபதி, இந்த பாவகங்கள் பாவகமும் அதிபதியும் நல்லா வலுத்து இருக்கணும். வலுத்துனா என்ன அர்த்தம்? உடனே ஆட்சி உச்சம்ன்றதெல்லாம் கிடையாது. பாவர்களா இருந்தாங்க அப்படின்னா சுபர்களின் பார்வை அல்லது சுபர்களோட இணையணும், அந்த மாதிரி இருக்கணும். நாலாம் பாவகத்துக்கு வந்து சுபர்களின் தொடர்பும் நாலாம் அதிபதியும் சுபர்களின் தொடர்புல இருந்து கொஞ்சம் சுக்கிரனும் நல்லா இருந்தாருன்னா ஒருவருக்கு என்ன ஆகுங்கன்னா சம்பாத்தியமிக்க மனைவி வாழ்க்கை துணையாக அமைவாங்க. இப்ப ஒரு ரெண்டு ஜாதகம் எப்பவும் போல நம்ம வந்து வழக்கம் போல ரெண்டு ஜாதகத்தை நம்ம பார்ப்போம். இவங்களுடைய இருவருடைய மனைவியும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு ஜாதகம் போடுறேன். இந்த ரெண்டு பேரோட இது பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய மனைவி ரெண்டு பேர் ஒர்க் பண்றவங்க தான். ஸோ இந்த அமைப்பை ஒரு உதாரணத்துக்கு போடுறேன் பாருங்க. இப்ப முதல் ஜாதகம் கரெக்டா வந்துருச்சு பாருங்க. இந்த ஜாதகர் வந்து மிதுன லக்னத்துல பிறந்தவர். சரி, நமக்கு வந்து மற்ற விஷயங்களை நம்ம பார்க்க போறது இல்லை. இப்ப நம்ம பார்க்க போறது ஒரே விஷயம் என்னன்னா சம்பாத்தியம் இருக்குமா இருக்காதா அப்படின்றதுதான். நம்மளுடைய விதி என்ன? நாலாம் பாவகம் நாலாம் அதிபதி, சரிங்களா? அந்த பாவகமும் இல்லை. இப்ப இந்த பாவகம் இங்க பாருங்க, நாலாம் பாவகம் பாருங்க, புதன். அந்த வீட்டுக்கு அதிபதியும் புதன். அவர் அங்க பாத்தீங்கன்னா உச்சம், மூலத்திரிகோணம், ஆட்சி எல்லாமே புதனுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரே இடம் தானே, கன்னியில தானே எல்லாமே அடைவார். சோ அங்க பாருங்க, நாலாம் இடத்துல புதன் இருக்கிறார், குருவின் பார்வையும் அங்க இருக்குது. சோ இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும் பொழுது ஒருவருக்கு என்ன அமையுது அப்படின்னா வேலைக்கு போகும் சம்பாதிக்கக்கூடிய வாழ்க்கை துணைவி மனைவியாக அமைவாங்க. சரிங்களா? இப்ப இந்த ஒரு ஜாதகத்தை பார்த்தோம் இல்லையா? சரி, இப்ப அடுத்து ஒரு ஜாதகம் பார்க்க போறோம். இவர் பாருங்க, கடக லக்னமா இருக்கிறாரு. இவருடைய நான்காம் பாவகம் பாருங்க, சுக்கிரன் என்னவா இருக்கிறார்? அவருடைய சொந்த வீடு துலாத்துல இருக்கிறார். நாலாம் இடம் சுக்கிரனுக்கு வந்து திக்பலமும் கிடைக்கும். சோ ஆட்சியும் இருக்காரு, திக்பலமும் அமைஞ்சிருக்குது. சோ இதன் அடிப்படையில இந்த ஜாதகருக்கு என்ன ஒரு வேலைக்கு போகக்கூடிய அமைப்பான ஒரு மனைவி அமைஞ்சிருக்காங்க. அப்ப நாலாம் பாவகம் நாலாம் அதிபதி அவங்க கொஞ்சம் சுபத்துவமா இருக்கணும். அந்த சுபத்துவ தன்மைக்கு ஏத்த மாதிரிதான் எப்பவுமே அந்த சுபத்துவ தன்மையோட அளவீடுகளுக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு எல்லாமே கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். அரசு அதிகாரம் அப்படின்னும் போது சூரியனை சொன்னாலும் அந்த சூரியனுடைய சுபத்துவ தன்மையை பொறுத்து தான் அவருடைய அதிகாரத்தினுடைய உயரம் இருக்கும். அதே போலதான் எல்லா விஷயமுமே நாலாம் பாவகத்தினுடைய சுபத்துவ தன்மையையும் நாலாம் அதிபதியோடைய சுபத்துவ தன்மையும் பொறுத்து உங்களுக்கு என்ன அமையும் அப்படின்னா வருமானம் மிக்க மனைவியாக அமைவாங்க. இதை எல்லாத்தையும் தாண்டி முக்கியமா என்ன நல்லா இருக்கணும், நம்மளுடைய லக்னம் லக்னாதிபதி, லக்னம் லக்னாதிபதி நல்லா இருக்கணும். ஏன் அப்படின்னா லக்னமும் லக்னாதிபதியும் வீக்கா இருந்தது அப்படின்னா நீ நிறைய இடத்துல நம்ம பார்த்திருப்போம், சில பேர் சின்ன தும்பியா இருப்பாங்க, ஆனா மனைவி சம்பாதிச்சுட்டு வந்து போட்டுற மாதிரி ஆயிடும். அப்ப அது வந்து அந்த மனைவி சம்பாதிக்கிற அமைப்பாக இருந்தா கூட அந்த இடத்துல ஜாதகர் வீக் ஆயிடுவார் இல்லையா? சோ அப்ப எப்பவுமே எந்த ஒரு பலனா இருந்தாலும் சரி, நல்லதோ கெட்டதோ அதை நாம அனுபவிக்கிறதுக்கு லக்னமும் லக்னாதிபதியும் வலுவா இருக்கணும். சரிங்களா? அது மெயின். அந்த மெயின் அது இது வந்து நாலாம் பாவகம் நாலாம் அதிபதி வந்து நல்லா இருந்து சுக்கிரனும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி இதை எல்லாத்தையும் தாண்டி எப்பவும் போல தசாபுத்தி நல்லா சப்போர்ட் பண்ணணும். இது எல்லாமே நல்லா இருக்குது. தசாபுத்தி சப்போர்ட் பண்ணும்பொழுது நம்மளுடைய அந்த அவங்க மனைவியால கிடைக்கக்கூடிய அந்த வருமானம் நமக்கு உயர்ந்த நிலைக்கு போகும். நம்மளுடைய தசாபுத்தி தானே. நமக்கு நேரம் நல்லா இல்ல, நமக்கு கஷ்டம் வரணும்னு நினைச்சா அவங்களுடைய வருமானமும் அவங்களுக்கு எப்படி சொல்றது பாதிப்புகளும் இருக்கத்தான் செய்யும். நாம நல்லா இருக்கணும்னா நம்மளை சுத்தி இருக்கவங்க எல்லாருமே நல்லா நடக்கணும். அதானே ஒரு கான்செப்ட் பாத்தீங்க அப்படின்னா, நாம நல்லா இருக்கணும்னா நம்மளை சுத்தி இருக்கவங்க எல்லாரும் நல்லா இருந்தா நல்லா ஆட்டோமேட்டிக்கா வந்துருவாங்க. நமக்கு வந்து தசாபுத்தி நல்லா சப்போர்ட் பண்ணும் பொழுது ஒருவருக்கு நாலாம் பாவகமும் நாலாம் அதிபதியும் நல்லா இருந்து சுக்கிரனும் கொஞ்சம் கை கொடுத்தாருன்னா ஒரு வருமானம் மிக்க மனைவி அமைவாங்க. இது வந்து விதி. இந்த விதி வரக்கூடிய ஜாதகத்துல நான் பார்த்து தான் எப்படி ஒரு மனைவி அமைவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஜாதக பொருத்தத்துல இந்த மாதிரி கேள்விகள் கேட்கும்போது சொல்றது. இந்த விதியை நீங்க பொருத்தி பாருங்க, உங்களுக்கு வந்து சரியாக வரும். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கருணைக்கடல் ஆர் செந்தில். நன்றி, வணக்கம். வாழ்க நலமுடன்.